அறநெறியின் இனிய நண்பர்களே, வெள்ளிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு உண்மையில்லாத மனிதர்கள். உண்மையில்லாத மனிதர்களை உதறிவிட்டுச் செல்லுங்கள். காற்றில் உதிரும் மரங்களின் இலைகளைப் போல. இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகிவிடுங்கள். உடல் காயத்துக்கு மருந்திடுவது போல மனக்காயங்களுக்கு மறப்பதே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். காலங்களும் காயங்களும் எப்போதும் நிலையானது அல்ல. பொறுமையாக இருங்கள். கடைசி நிமிடத்தில் கூட சில செயல்கள் மாறலாம். அப்போது சூழ்நிலைகள் மாறி விடியலும் தோன்றும், வெற்றியும் நிகழும். வாழ்க்கையில் நம்மை எப்போதும் உறுத்தும் இரண்டு விஷயங்கள். ஒன்று செய்திருக்கலாம், இன்னொன்று செய்யாமல் இருந்திருக்கலாம். தேனின் இனிமையும் வேம்பின் கசப்பையும் ஒன்றென உணரும் நிலை நமக்கு வேண்டும். வறுமையில் உழன்றாலும் செல்வம் சேர்த்தாலும் மாறாத மனம் வேண்டும். சொந்தங்கள் சேர்ந்தாலும் பந்தங்கள் பிரிந்தாலும் கலங்காத மனம் வேண்டும். இந்த நிலை வேண்டும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.